அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY, Thiruvarur. So நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, PSO 551லேருந்து 600 வரைக்கும் உள்ள PSOவை எப்படி நம்ம வந்து ஒரு 10 நிமிஷத்தில் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ இந்த 550லேருந்து 850 வரைக்கும் உள்ள PSO ரொம்ப முக்கியமானது. இதில் இருந்தால் நிறைய கேள்விகள் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, கேட்பாங்க. ஏன் அப்படின்னா இதில் தான் நம்ம வந்து எல்லாமே A to Z போலீஸோட ஒர்க்கு என்ன, இன்வெஸ்டிகேஷன், FIR registration பண்ணுறது, மகஜர் போடுறது, ஒரு அரெஸ்ட் பண்ணுறது, பெயிலில் விடுறது, ஹிஸ்ட்ரி சீட்டு எல்லாமே இதெல்லாம் வந்திருக்கும். ஸோ அதனால் இதை நம்ம கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். ஸோ இந்த 551லேருந்து 600 வரைக்கும் உள்ள PSO நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே தானே? ஸோ ஸ்டேஜ் 2 வந்து மே 1லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், ஜூன் 10 வரைக்கும். ஓகே தானே? இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த வருடம் யார் எஸ்ஐ ஆக போகிறாங்க டிபார்ட்மெண்ட் கோட்டாவில்? ஸோ ஓப்பன் கோட்டாவை பொறுத்தளவுக்கு ஏற்கனவே படித்தவங்க already syllabus before notification syllabus யாரெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்களோ அவங்க பாஸ் பண்ண முடியும். டிபார்ட்மெண்ட் கோட்டாவை பொறுத்தளவுக்கு இனிமேல் யார் லீவ் போட்டு படிக்கிறாங்களோ அவங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னா எஸ்ஐ ஆக முடியும். ஏன் அப்படின்னா நம்ம என்ன தான் படித்தாலும் படிக்கிறது மறந்துகிட்டே வரும். இப்போ லாஸ்ட் டைமில் படித்து அப்படியே கொண்டு போய் எக்ஸாம் எழுதி வந்துடணும். அதான் ட்ரிக்கு. படித்து ஞாபகம் வச்சுக்கணும், அப்படியே எக்ஸாம் எழுதணும். அதுக்கப்புறம் நம்ம மறந்தாலும் என்ன கிடையாது, பிரச்சனை கிடையாது. அப்படின்னா நம்ம லாஸ்ட் டயத்தில் நம்ம கட்டாயம் வந்து லீவ் போட்டு படிக்கணும். ஸோ நிறைய பேர் வந்து லீவுக்காக பயங்கரமாக என்ன பண்ணுறாங்க, போராடுறாங்க, என்னென்னமோ வந்து பண்ணுறாங்க. ஸோ முயற்சி பண்ணுங்கள். லீவ் எடுத்து என்ன பண்ணுங்கள், படிங்க. லீவ் எடுத்து ஸோ அகாடமி வந்து படிக்க முடிஞ்சால் படிங்க. அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், கம்பைன் ஸ்டடியோட நீங்கள் வந்து ஒரு ரூம் எடுத்து கூட என்ன பண்ணுங்கள், தனியாக படிங்க. அதுதான் நல்லா படிக்கிற மெத்தடு. வீட்டிலேருந்து தயவுசெய்து என்ன பண்ணாதீங்க அப்படின்னா படிக்காதீங்க. 260 வேகன்சி. இந்த 260 வேகன்சியில் ஆல்ரெடி ஒரு 100 பேர் கன்ஃபார்ம் ஆகிட்டாங்க. ஆல்ரெடி ஒரு 6 மந்த்து ஒரு 5 மந்த் லாஸ் ஆஃப் பே போட்டு ஃபுல் டைமாக படிச்சிருக்கவங்க, இல்லை ஃபஸ்ட்டு நியூலா அமெண்ட்மெண்ட் அந்த இதுலேருந்து படித்தவங்களுக்கெல்லாம் இது நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா ரொம்ப இது வரைக்கும் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக நடக்குது. இந்த 2025 நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது வேக்கன்சி அதிகம். எக்ஸாம் டேட்லாம் முன்னாடி பார்த்தீங்கன்னா tnusrb பார்த்தீங்கன்னா டேட்டு அறிவிச்சதுலேருந்து நமக்கு 90 நாள் 110 நாள் கொடுப்பாங்க. இப்போன்னா நோட்டிஃபிகேஷன் அப்ளை பண்ணுறதே முடியல, அதுக்குள்ளே எக்ஸாம் டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரிசல்ட், ஃபைனல் ரிசல்ட் எப்போ விடுவோம்னு கூட என்ன பண்ணுவாங்க, முடிவு எடுத்துருவாங்க. ஸோ ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். நீங்கள் சீக்கிரமாக போலீஸ்லேருந்து நீங்கள் என்ன ஆயிடலாம்னா எஸ்ஐ ஆகலாம். இதுக்கு எந்த அளவுக்கு வேணாலும் டெடிகேஷன் பண்ணுங்கள். அதான் நான் ஃபஸ்ட்லேருந்து சொல்லிட்டு இருக்குது. எந்த அளவுக்கு உங்களால் டெடிகேஷன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டெடிகேஷன் பண்ணுங்கள். கொஞ்ச நாள் தான் பண்ண போகிறீங்க. 50 நாள் 100 நாள் அப்படிங்கிறது இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா 50 நாள் ஆயிடுச்சு. இப்போ நாட்களை என்ன ஆரம்பிச்சிட்டோம். இந்த 50 நாள் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து ஃபேமிலியை விட்டோ இல்லை குழந்தைங்களை விட்டோ வந்து தனியாக வந்து படிக்கிறது வந்து கட்டாயம் பண்ணலாம். லீவ் எடுத்து படிக்கலாம், லாஸ் ஆஃப் பே போட்டு படிக்கலாம், எந்த இழப்பும் வராது. இது மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் தான் உங்களுக்கு தரப்போகுது. ஸோ 2/5/2025லேருந்து நம்ம வந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்மளுடைய கிளாஸே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் கிளாஸ் நடக்கும், டெஸ்ட் நடக்கும், ரிவிஷன் நடக்கும், டிஸ்கஷன் நடக்கும். 24 ஹவர்ஸ் என்ன தான் கிளாஸ் தான். ஸோ இது வந்து நல்ல ஒரு அட்மாஸ்பியர் உங்களுக்கு படிக்கிற ஒரு சூழ்நிலை, ஒரு டிஸ்கஷன் பண்ணுறதுக்கு, ஒரு டெஸ்ட் எழுதுறதுக்கு, ஒரு போட்டி போட்டு படிக்கிறதுக்கு. இந்த அட்மாஸ்பியரில் படித்தோம் அப்படின்னா ரொம்ப குயிக்காக படிச்சிடலாம். ஸோ PSO 4 நாள் 5 நாளில் PSO complete ஆகிடும். பிஎஸ்சி 2 நாள் அதிகபட்சம், பிஎஸ்சி 2 நாள் கம்ப்ளீட் ஆகிடும். அந்த 2 நாளும் எப்படி அப்படின்னா ரொம்ப டீட்டெயிலாக தெளிவாக கீ பாயிண்ட்ஸு, இம்பார்ட்டன்ட் செக்ஷன் அந்தளவுக்கு நம்ம வந்து கொண்டு போவோம். ஏதோ ஏனோதானோ அப்படி இல்லாமல் அதில் உள்ள எல்லா விஷயமும் உங்களுக்கு கொடுத்துரும், கிடச்சிரும். ஸோ கிட்டத்தட்ட இந்த பேட்ச்லாம் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா லாஸ்ட்டில் உங்களுக்கு 10 ஃபுல் டெஸ்ட்டு அகாடமிலே வித்து கொஷின் பேப்பர் OMR sheet கொடுத்து உங்களுக்கு வந்து ஸ்பாட்டாக உங்களுக்கு வந்து ஃபுல் டெஸ்ட் நடக்கும். அதெல்லாம் நம்ம எழுதிட்டு போனோம்னா நம்ம எக்ஸாம் காலம் என்ன பண்ண மாட்டோம்னா OMRல மிஸ்டேக்கே பண்ண மாட்டோம். இதுதான் நம்மளை வந்து ஒரு 0.5 மார்க் 0.5 மார்க் தான் நம்மளை வந்து வெற்றியை வந்து நமக்கு வந்து உறுதிப்படுத்தும். கட்டாயம் இந்த ஸ்டேஜ் 2ல் நம்ம கலந்துக்கணும். கலந்துக்கிட்டால் மட்டும்தான் நம்ம வெற்றி வந்து உறுதி செய்யப்பட முடியும். அதை வந்து பார்த்துக்குங்க. நீங்கள் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா 8610556994 அப்படி நம்பருக்கு என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒன்லி 100 ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஸோ ஆன்லைன் ப்ளஸ் ஆஃப்லைன் ரெண்டுமே சேர்த்து நம்ம 100 ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஆல்ரெடி நிறைய பேர் புக் பண்ணிட்டாங்க. லாஸ்ட் டேட்டு 2/5/2025. ஓகே தானே? ஸோ இயல் 29 இதில் தான் நமக்கு வந்து எஃப்ஐஆர் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. இந்த கேப் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து தனித்தனியாக பிரிக்கணும்னு அர்த்தம். இந்த இயல் 29 மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு எஃப்ஐஆர் அப்படிங்கிறது எதில் இருக்குது, பிஎஸ்எல் எஃப்ஐஆர் பற்றி சொல்லியிருக்காருன்னா சொல்லியிருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். இந்த 551 எஃப்ஐஆரை பற்றி PSO சொல்லியிருக்கு. அப்போ எந்த எஃப்ஐஆர் பற்றி எந்த PSO சொல்லுது அப்படின்னா 551. ஸோ எஃப்ஐஆர் நம்ம போட்டுட்டோம். இந்த எஃப்ஐஆர் யாருக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த 552. ஓகேவா? ஸோ இந்த 551 552 ஒரு பேர், 551 எஃப்ஐஆர். இந்த எஃப்ஐஆர் யாருக்கு அனுப்பணுங்கிறது 52. ஸோ இந்த 53 54 ரெண்டுமே வித்தியாசமானது. என்ன அப்படின்னா சென்ட்ரல் ஆக்ட் சம்மந்தமாக வர்ற சட்டப்பிரிவுகள் சம்மந்தமாக நம்ம எஃப்ஐஆர் போட்டால் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது 53. இன்வெஸ்டிகேஷன் புறப்படுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு சொல்கிறது 54. இந்த ரெண்டுமே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி தான். 53 54 ஒரு அறிவுரை மாதிரி. சென்ட்ரல் ஆக்ட் சம்மந்தமாக மத்திய அரசின் ஆயத்துறை உப்பு சட்டங்கள் இது சம்மந்தமாக எஃப்ஐஆர் போட்டோம்னா என்ன பண்ணணும்னு சொல்கிறது 53. இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு சொல்கிறது 54. ஓகேவா? 55, 56, 57, 58 எல்லாமே அறிக்கைகள் தான். நல்லா தெரிஞ்சுங்க. 55, 56, 57, 58 எல்லாமே அறிக்கைகள் தான். 55 எக்ஸ்பிரஸ் எஃப்ஐஆர் விரைவு அறிக்கை.
55 விரைவு அறிக்கை, 56 வானொலி அறிக்கை, 57 58 ஒரு பேரா வச்சுக்கணும். ஸோ 57 அப்படிங்கிறது டிஐஜி டு டிஜிபி, இது டிஜிபி டு செக்ரட்டரியேட். ஸோ அப்போனா ஒரு எஃப்ஐஆர் போட்டால் எஃப்ஐஆர் போடுற விஷயம் அப்படிங்கிறது அது எக்ஸ்பிரஸ் எஃப்ஐஆராக இருக்கிறப்ப. ஸோ 555ல போய் பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த வழக்குகளுக்கு எஃப்ஐஆர் எக்ஸ்பிரஸ் எஃப்ஐஆர் நம்ம அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்படி எக்ஸ்பிரஸ் எஃப்ஐஆர் அனுப்ப வேண்டிய வழக்குகளில் நம்ம ரிப்போர்ட் எங்கெங்கெல்லாம் போகணும் அப்படின்னா வானொலி அறிக்கை மூலியமாக அங்கே போவோம், டிஜிபி போவோம். டிஜிபி எங்கே சொல்லுவார் அப்படின்னா செக்ரட்டரியேட் சொல்லுவார். அதுக்கு தான் இந்த 4 ஆர்டர். 559 0 எஃப்ஐஆர், இது ரொம்ப முக்கியமானது, ஈஸியானது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா அந்த 5ஓட 1 குறைங்க 4, இந்த 5ஓட 1 குறைங்க 4, இதோட குறைங்க 8, 448 என்ன அப்படின்னா ரயில்வேல 0 எஃப்ஐஆர். அது என்ன ரயில்வேல 0 எஃப்ஐஆர்னா ரயில்வே காவல் நிலையங்களில் எல்லை எது அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகம் இருக்கிறப்ப அங்கேயும் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஏதோ ஒரு ரயில் காவல் நிலையத்தில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செஞ்சுட்டு என்ன பண்ணலாம், கன்சர்ன் ஜுடிஷியல் லிமிட்டில் உள்ள ஸ்டேஷனுக்கு அனுப்பலாம். அதான் 0 எஃப்ஐஆர். ஓகேவா? அடுத்தது 560 முதல் தகவல் அறிக்கை பற்றி அறிவுறுத்தல்கள், இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. 561 பிடிக்கட்டளை இல்லாமல் கைது செய்யக்கூடிய வழக்குகள். அதாவது எப்படி ஞாபகம் வச்சோம் அப்படின்னா ஸோ 551 61 இருப்பார். 51 61 என்ன 51 61னா 51ங்கிறது காக்னிசிபிள் அஃபென்ஸு, 61 அப்படிங்கிறது நான் காக்னிசிபிள் அஃபென்ஸ். 51ல் எஃப்ஐஆர் போடுறோம், அது காக்னிசிபிள் அஃபென்ஸில் எஃப்ஐஆர் போடுறோம். 61ல் நான் காக்னிசிபிள் அஃபென்ஸில் எஃப்ஐஆர் போடுறோம். ஸோ இயல் 29 முடிஞ்சிச்சு. 30 புலன் விசாரணை. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா தலைப்பு வந்து புலன் விசாரணை பற்றி பார்க்க போகிறோம். ஆனால் ஃபர்ஸ்ட் ஆர்டர் என்னன்னா புலன் விசாரணை மறுக்கிறது. தலைப்பு என்ன வச்சு தள்ளிட்டாங்க, புலன் விசாரணை. ஆனால் சொல்றது என்ன சொல்லிட்டாங்க, புலன் விசாரணை மறுப்பு, refuse to investigation. Key point வந்து புலன் விசாரணை மறுப்பு. அடுத்தது அந்த அறிக்கையை எப்படிலாம் பயன்படுத்தணும், இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ரிப்போர்ட். இந்த 564 565 3 வந்து மறுப்பு தான். 500 ஃபஸ்ட்டு ஆர்டரும் என்னதான், 562 என்னதான் மறுப்பு தான். 564 என்னதான் மறுப்பு தான். 565 என்னதான். இது என்ன அப்படின்னா விசாரணைக்கு பின்னர் மறக்கிறது 564, விசாரணையே மறுக்கிறது 565. எப்படி ஞாபகம் வச்சுங்க, 564 565 உள்ளூர் விசாரணை உள்ளூர் விசாரணை வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஸோ விசாரணைக்கு பின்னர் மறுத்தல், விசாரணையே மறுக்கிறது. 6 6 இதுதான் கீ பாயிண்ட். 6 6 நடுநிலையாக இருக்கணும். ஸோ நான் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா ஒவ்வொரு ஆர்டர்ஸும் தனியாக ஷார்ட்கட்டு போடணும், சேர்த்து என்ன பண்ணணும், ஷார்ட்கட்டு போடணும். 6 6 6 நடுநிலையாக இருக்கணும். இந்த 6 வந்து ரெண்டு பேருக்கும் நடுநிலையாக இருக்கணும். இப்போ சிந்து நதி பிரச்சனை போதா, அதே போல் ஞாபகம் 6 நடுநிலையாக இருக்கணும். ஸோ இதுலேருந்து ஒரு பேர் இதோட முடிஞ்சிச்சு. இது வரைக்கும் இன்வெஸ்டிகேஷன் சம்மந்தமானது. 567 மனப்பாடம் பண்ணிடணும். வழக்கு நாட்குறிப்பு அப்படின்னா 567 வந்துடணும், ஞாபகம் வந்துடணும். என்ன ஞாபகம் வந்துடணும்? 5 6 7 அடுத்தடுத்த நம்பர் வழக்கு நாட்குறிப்பு. ஸோ இந்த வழக்கு நாட்குறிப்பை பார்த்தோம் அப்படின்னா இந்த 572ஓட ஒரு கோடு போட்டு விடணும், ஒரு பேர். அப்போ இதில் பாருங்கள், 567 வழக்கு நாட்குறிப்பு, 572 வழக்கு நாட்குறிப்பு. அது என்னன்னு பின்னாடி பார்ப்போம். ஓகே தானே? ஸோ வழக்கு நாட்குறிப்பு அப்படின்னா அது என்ன இருக்கணும்? சில விவரங்கள் இருக்கணும். இது ஒரு தனிப்பாரு. இந்த 569 தனிப்பாரு. என்னது அப்படின்னா மகஜர். மகஜரை பற்றி சொல்கிறது 569. 570 அப்படின்னா ஸோ வழக்கு நாட்குறிப்புக்கு குறிப்பு. இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. குறிப்புக்கு குறிப்பு. அதனா குறிப்புக்கு குறிப்பு அப்படின்னா ஸோ இன்ஸ்பெக்டர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுற PSO sorry investigation பண்ணுற கேஸ் டைரியை டிஎஸ்பி அனுப்புகிறப்ப டிஎஸ்பி சட்டன் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து என்ன பண்ணுவார்? மெமோ போட்டு அனுப்புவார் பார்த்தீங்களா? அதுதான் அதை பற்றி சொல்கிறது தான் இந்த 570. இப்படி ஞாபகம் வச்சு, குறிப்புக்கு குறிப்பு 70. அடுத்து 71 பயன்கள், 72 மரண தண்டனை விதிக்கக்கூடிய தண்டனை விதிக்கிறாங்களா வழக்குகள், அந்த வழக்குகளை அந்த வழக்கு நாட்குறிப்பை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி நம்ம என்ன பண்ணணும்? டிஜிக்கு அனுப்பணும். ஸோ 567 அதுலேருந்து 572 வரைக்கும். ஸோ இந்த 72 பார்த்தோம் அப்படின்னா இந்த குடியரசுத் தலைவர் மரண தண்டனை மன்னிப்பளிப்பதற்கான அதிகாரம். அதே போல் 472 BNSS இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. ஏற்கனவே உங்களுக்கு படித்தவங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும். 472 BNSS போய் தெரியாதவங்க பார்த்து வச்சுங்க. கருணை மனு நம்ம வந்து சமர்ப்பிக்கிறது. அப்போ இந்த 72, இந்த 72 இது ஞாபகம் வச்சுக்கணும். இதை மட்டும் தனியாக சொல்லி பார்க்கணும். எப்படின்னா 567 வழக்கு நாட்குறிப்பு. ஸோ வழக்கு நாட்குறிப்பு என்ன இருக்கும்? விவரம் இருக்கும். 569 தனி பேரு மகஜரு. ஸோ 577 குறிப்புக்கு குறிப்பு, 71 அதோட பயன்கள், 72 மரண தண்டனை சம்மந்தமானது. முடிஞ்சிச்சா? ஸோ இந்த 73 மட்டும் தனியாக பார்த்து வச்சுங்க. இப்படி ஞாபகம் வச்சுக்கணும். 569 தனி என்னது? மகஜர். 573 மெமோ ஆஃப் எவிடன்ஸ். ஓகேவா? 573 மெமோ ஆஃப் எவிடன்ஸ், அதாவது சாட்சிகளின் பட்டியல். இதை படிச்சிட்டோம் அப்படின்னா இதுக்கப்புறம் ரொம்ப ஈஸி. 570 இந்த நம்பர் ஞாபகம் வச்சுக்கோங்க. 4 5 6. ஸோ 4 ஜோனல் அப்படின்னு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஆர்டிகல் 24 14 வயசு உள்ள இளைஞர்கள் என்ன பண்ணணும்? குழந்தை தொழிலாளர் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த 4 4 ஞாபகம், 4 4 4. இங்கே 575 225 BNSS, BNSS 225 உள்ள வழக்கில் எப்படி இது பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் அது. இந்த 75, இந்த 6 196 கஸ்டடி, போலீஸ் கஸ்டடியில் நடக்கிற மரணங்கள் சம்பந்தமான வழக்குகள் அப்படி பற்றி சொல்கிறது. இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்த BNS 196 அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணணும், புத்தகத்தை பார்த்து படிக்கணும். அதான் முக்கியமானது. இதை மட்டும் படிக்கக்கூடாது. ஜொனல் அப்படின்னா இந்த செக்ஷன், இந்த ஆர்டர் என்ன சொல்லுதுன்னு நம்ம என்ன பண்ணணும், டீட்டெயிலாக பார்க்கணும். இது ஞாபகம் வச்சுருக்கா. அடுத்தது பாருங்கள், சதி 7 7 ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, சதி பண்ணுறாங்க. 8 கள்ளப்பணத்தால். ஓகேவா? ஸோ 9 நம்ம என்ன சொல்லுவோம், அதர்ஸ் சொல்லுவோமா, other department. 80 80 E electricity. ஓகேவா? இப்போ சொல்லி பாருங்கள், 74 ஜுனேலு, 75 BNS 225, 76 196, 77 7 7 சதி, 8 9 இதோட ஒரு கோடை போடணும். ஓகேவா? அடுத்தது பாருங்கள், இந்த 4 இது ஒரு கதை மாதிரி. என்ன அப்படின்னா, ஏரோப்ளேன்லேருந்து ரோட்டில் விழுந்து ஆக்சிடென்ட் ஆகி இறந்துடுறான், தற்கொலை பண்ணிக்கிறான். என்ன பண்ணிக்கிறான், தற்கொலை பண்ணிக்கிறான். அவனுக்கு இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுறாங்க. ஸோ அதான் ஏர்கிராஃப்ட் சம்மந்தமான வழக்குகளை விசாரிக்கிறது 581 PSO. Road accident சம்மந்தமான வழக்குகளை இது பண்ணி சொல்கிறது 582. ஸோ தற்கொலை பண்ணிக்கிறது 83. ஆயில் காப்பீட்டு சம்மந்தமாக அவர் சொல்கிறது 84. ஸோ ஏரோப்ளேன்லேருந்து ரோட்டில் விழுந்து தற்கொலை பண்ணிக்கிறான், இன்சூரன்ஸ் என்ன பண்ணுறாங்க, கிளைம் பண்ணிக்கிறாங்க. முடிஞ்சிச்சா? அடுத்தது பாருங்கள், இதெல்லாம் ஒரு பேர். 585லேருந்து 594 வரைக்கும் ஒரு பேர். என்ன பேர்? ஒரு கதை தான். ஒரு ஏட்டையா வந்து மரண வழக்கு விசாரிப்பார்னா விசாரிக்க மாட்டார். அதை நம்ம இதுக்கு என்ன பண்ண ஷார்ட்கட்டுக்கு ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் வந்து மரண வழக்கு விசாரிக்கிறாரு. பொதுவாக ஒரு டெட் பாடி கிடக்கு, அன்ஐடென்டிஃபைட் டெட் பாடி கிடக்கு, நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த பாடியை கைப்பற்றி ஒரு போலீஸ் போட்டு ஒரு இன்கோஸ், ஒரு பாடி இன் பண்ணுறது ஒரு லெட்ரு கொடுத்து அங்கே போய் ஒரு ஏஆர் இன்டிமேஷன் போட்டு அங்கே என்ன பண்ணுவோம், PM பண்ணி பாடியை இன் பண்ணி PM certificate வாங்கி எல்லாம் பண்ணுவோமா? இதுதான் அங்கே சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாரு, ஹெட் கான்ஸ்டபிள் 585. ஸோ 187 போய் பார்த்தீங்க அப்படின்னா ஹெட் கான்ஸ்டபிள் இன்வெஸ்டிகேஷன் பற்றி சொல்லியிருக்கோம். எப்படி ஞாபகம் வச்சுக்கணும், ஹெட் கான்ஸ்டபிள் ஒரு மரண வழக்கை விசாரிக்கிறாரு. விசாரிச்சுன்னா என்ன பண்ணுவோம், PM certificate வாங்குறது முயற்சி பண்ணுவோம். அது என்ன பண்ணுவோம், அந்த பிரேதத்தை பாதுகாத்து இப்போ இன் பண்ணுவோமா, பிரேதத்துடன் செல்லும் காவல் அலுவலர்கள் இன் பண்ணி என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டு ஒரு ஏஆர் போட்டு ரிப்போர்ட், அதான் மெடிக்கல் ரிப்போர்ட் போட்டுட்டு PM பண்ணுவாங்க. PM பண்ணி PM certificate வாங்குவோமா? PM பண்ணுறப்ப நம்ம என்ன பண்ணுவோம், அந்த சில கேள்விகள் கேட்போம். அதான் வெர்பல் இன்ஃபர்மேஷன், வாய்மொழி தகவல்கள்.
அப்போ பிஎம் பண்ண பிறகு விசிறா எடுப்போமா? Chemical examination. So கடைசியாக பார்த்தா அது விலங்குன்னு ஞாபகம் வச்சுங்க. என்னது? விலங்கை தான் சடலக்கூறாய்வு பண்ணிருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. புரிஞ்சிக்க முடியுதா? ஒன்றுமே கிடையாது. ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் மரண வழக்கு விசாரிக்கிறாரு. இந்த மரண வழக்கில் என்ன பண்ணுவோம்? அந்த பாடியை பிஎம் பண்ணி சடலக்குறாய்வு செஞ்சு விசிறா அனுப்பிச்சு சர்டிஃபிகேட் வாங்குவோம். அந்த ஆர்டரை பார்த்து வச்சுங்க. பிரேதத்தை பாதுகாக்கணும். அந்த இப்போ அடையாளம் தெரியாத பணம் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்? அங்கே நம்ம அங்கேயே இருப்போமா? எது வரைக்கும் இருப்போம்? வண்டி வர வரைக்கும் இருப்போம், அமரர் உறுதி வரைக்கும் இருப்போம். அதான் பாதுகாக்கிறது. பாதுகாத்த அப்புறம் என்ன பண்ணுவோம்? வண்டியில் ஏற்றி கொண்டு போய் இன் பண்ணுவோம். அதான் பிணத்துடன் செல்லும் காவலர். அங்கே இன் பண்ணோன்னா என்ன பண்ணுவாங்க? அங்கே ஒரு ரிப்போர்ட்டு என்ட்ரி பண்ணுவாங்க. தான் அந்த மெடிக்கல் ரிப்போர்ட். மெடிக்கல் ரிப்போர்ட் பண்ணால் என்ன பண்ணுவாங்க? பிஎம் பண்ணி சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அப்போ எப்போ கொடுப்பாங்க? விஸ்ரா, அதான் கெமிக்கல் சாரி பிஎம் பண்ணுறப்ப அங்கேருந்து நம்ம என்ன பண்ணுவோம்? கேள்வி கேட்போம். அதான் வெர்பல் இன்ஃபர்மேஷனு. அங்கே கெமிக்கல் எக்ஸாமினேஷன் விஸ்ரா கொடுப்பாங்க. இறந்த விலங்கோட சடல குறாய்வு. ஓகேவா? ஸோ இது ரெண்டும் தனியாக பிரித்து பார்க்கணும். என்ன அப்படின்னா போலீஸ் ஜெயிலு, மிலிட்ரி லைன்ஸ். ஜெயிலை பார்வையிடுறது, மிலிட்ரி லைனில் பார்வையிடுறது. ஸோ 594 விலங்குன்னு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பாருங்கள், ரொம்ப ஈஸியானது. ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் வாங்குவோம்னு பற்றி சொல்கிறது தான் அந்த 597. கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது கேட்பாங்க. ஃபஸ்ட்டு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் வாங்குறது முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம்? அக்யூஸ்ட்டை கேள்வி கேட்போம். என்ன பண்ணுவோம்? கேள்வி கேட்போம். பேர் என்ன, உங்கள் அப்பா பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்போமா? அதான் கேள்வி கேட்குறது. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம்? கேள்வி கேட்குறோம். கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் வாங்குறோம். வாங்கின பிறகு அவன் என்ன பண்ணுவான்? என்னை அழைத்து சென்றால் நான் இந்த வழக்கை பயன்படுத்த தடையப்படும் இடத்தை மறைத்து வைத்துள்ளேன், என்னை அழைத்து சென்றால் என்ன பண்ணுவான்? தங்களை எடுத்து ஆஜர் செய்யணும்னு சொல்லுவானா? அது லீடிங் டு ரெக்கவரி அல்லது போலீஸ் கஸ்டடியில் இருக்கிறப்ப கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் வாங்குறது. வாங்கின என்ன பண்ணுவோம்? 600 மறந்துடாதீங்க. இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணிடுங்க, படிச்சிருங்க. இது ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின். ஓகேவா? ஸோ அடுத்தது இதோட ஒரு பேர். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஒரு டாக்குமெண்ட் இருக்குது. டாக்குமெண்ட்டில் ஒரு துப்பாக்கி புல்லட்டு போகுது அப்படின்னா இங்கே என்ன இருக்கும்? ஃபயர் இன்ஜுரி இருக்குமா? இருக்குமா இருக்காதா? இதான் இதில் ஒரு 3 பிஎஸ் இருக்குது. Document 601, fire bullet 602, fire injury. ஒரு பேப்பர் வச்சு சுடுறோம், என்ன ஆகும்? டாக்குமெண்ட்டு புல்லட்டு போகுது, அங்கே என்ன ஆகும்? ஃபயர் இன்ஜுரி முடிஞ்சிச்சு. அடுத்து நமக்கு சில அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா நம்ம அஞ்சலக கட்டுகளை போய் பார்வையிடலாம், ஜட்ஜ்மெண்ட் காப்பி வாங்கலாம், கோர்ட்டு சிடி ஃபைல் போய் என்ன பண்ணலாம், பார்க்கலாம். அதுதான் இந்த PSO கடைசி சொல்லியிருக்கு. போஸ்ட் ஆஃபீஸ் அஞ்சலக பதிவுக்கட்டுகள் சம்மந்தமாக இது ஒரு 3 பேர். அஞ்சலக கட்டு, ஜட்ஜ்மெண்ட் காப்பி நம்ம என்ன பண்ணலாம், எழுதி கொடுத்து வாங்கலாம். கோர்ட்டு சிடி ஃபைல் என்ன பண்ணலாம், பார்க்கலாம். ஓகே தானே? ஸோ இதை வச்சு ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி பாருங்க.
இதை மட்டும் சொல்லி பாருங்கள், அடுத்து இதை சொல்லி பாருங்கள், அடுத்து இதை சொல்லி பாருங்கள், தனித்தனியாக சொல்லி பார்த்துட்டு கடைசியாக சேர்த்து சொல்லி பாருங்கள், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இதே போல் இதில் படித்து பார்த்தோம்னா நமக்கு மறக்கவே மறக்காது. படிக்கிறதோட எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நிறையா படிக்கிறோம். ஸோ இது ஒரு 50 PSO, இதேமாதிரி இன்னொரு 50 PSO படிச்சோம்னா 100 PSO ஆகிடுச்சு. அப்போ நம்ம படிக்க போகிறது எத்தனை PSO தான்? 700 தான் படிக்க வேண்டியது. அதில் ஒரு 50 PSO தேவையில்லை அப்படின்னா நம்ம படிக்க வேண்டியது 650 தான். இந்த 650 1லேருந்து 100 என்ன இருக்கும்? ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போ 550 தான். இப்படியே குறைச்சிட்டு வந்தோம்னா கடைசியில் படித்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகும். என்ன ஆகும்? நம்மளால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கை வந்துட்டுனா பிஎஸ்ஓலேருந்து கேட்கக்கூடிய ஒரு 18 கேள்வி நம்ம என்ன பண்ணலாம்? அடிச்சிடலாம். அது பேஸ் பண்ணி கேட்க போகிற 6 அட்மினிஸ்ட்ரேஷன் கேள்வி என்ன பண்ணலாம்? அடிச்சிடலாம். ஓகே தானே? ஸோ முடிஞ்ச வரைக்கும் அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணுவோம்? இதேமாதிரி கீ பாயிண்ட்ஸ், இதுதான் கீ பாயிண்ட்ஸ். இப்போ நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மகஜருக்கு நீங்கள் புக்கை திறந்து பாருங்கள், பெருசாக இருக்கும். அதெல்லாம் தேவையில்லை. மகஜர் வந்துட்டா நம்ம என்ன பண்ணிட வேண்டியதான், கரெக்டாக இருக்கும். ஓகே தானே? இதேமாதிரி ஒவ்வொரு இதுக்குமே கீ பாயிண்ட் எழுதணும், அதான் முக்கியமானது. ஒரே வார்த்தை தான் அந்த பேச முடிஞ்சிடணும். ஸோ இதே போல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள், ஷார்ட்கட் போட்டு படிங்க, கீ பாயிண்ட்ஸ் போட்டு படிங்க. ஸோ முடிஞ்சால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஆஃப்லைனில் ஜாயின் பண்ணி படிங்க. உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.